Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இவர் வந்தா என்ன செய்வாருன்னு கேட்டதுக்கு ரெண்டு இடத்துல அதுக்கான விளக்கத்தை ஒண்ணு சொன்னோம். கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், அடிப்படை சாலை வசதி, மின்சாரம், போக்குவரத்து, பெண்கள் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்குன்னு இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல எந்த சமரசமும் இல்லாம கரெக்டா செய்யப்படும்னு சொன்னோம். இதைத்தானே எல்லாரும் சொன்னாங்க, அதே தான் இவரும் சொல்றாரு.
இந்த பிரச்சாரங்கள் எப்படி நீங்க பாக்குறீங்க? முதல்ல
இது எதுக்கு போய் பார்க்குறீங்கன்றதை நான் உங்களை கேட்டேன். இதை போய் பார்த்துட்டு வந்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
போயிருக்கீங்களா? பாம்பே போய் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இல்லை யூபிக்கு போயிருக்கீங்களா? அவங்கெல்லாம் எல்லாருமே தலையை தொங்கு போட்டு தான் தெரியும். தமிழை மட்டும்தான் தலை நிமிர்ந்து போவான். அது விஜய் சொன்னதை கேட்டதுக்கப்புறம்
நீங்க போடக்கூடிய திமுகவுக்கு போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் மறைமுகமா பாஜகவுக்கு தான் போகுதுங்கிறாரு. அப்ப அந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
சரி யோசிச்சு என்ன பண்ண போறீங்க இப்போ? எப்படி அவ்வளோ துணிச்சலாக விஜய் ஓட்டு போடுறேன்? நாமக்கல்லுக்காரனுக்கு முட்டை விற்கிறது தெரியாதாங்க. அது நாமக்கல்லே போய் நீங்கள் பேசி என்னங்க பண்ண எப்படி
எது பேசினாலும் தப்புனா அவர் என்னதான் சார் பேசுவார்?
இப்போ பெண்களுக்கு பாதுகாப்புன்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
இவங்கிறாப்ல.
ஒரு பிள்ளை காலேஜ் படிக்குது, ஃபஸ்ட் இயர், அதுக்கு 16 17 வயசு தான் ஆகுது. அது பாட்டு காலேஜுக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வந்த இந்த பிள்ளைய இங்கே வர வச்சு கூட்டத்தில் நிற்க வச்சு மயக்க போட்டு சாகிற நிலைமை கிடக்கு. இதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது. அதிமுக காரங்க ஒரு பாசமாக இருக்காரு, பிஜேபிக்காரன் மேலே பாசமாக இருக்காப்புல, சொந்த கட்சிக்காரன் மேலே பாசமாக இல்லை. அவரோட எண்ணங்கள்லாம் குருவி குருவி போய் கடைசியில் குருவி கூட மாறி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். அப்படி இருக்கீங்க.
வீக்கெண்டுனாலே நம்ம இருவரும் இணைஞ்சிடறோம்.
அது சனிக்கிழமை ஆரம்பிக்கும்.
ஏன்னா அந்த மாதிரி சனிக்கிழமையா இருக்கு இப்போ.
ஒரு காலத்தில் வெள்ளிக்கிழமை நைட் ஆயிடுச்சுனாலே பசங்க வேறு எங்கேயோ போவான். சனிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை காலையில் ஆனால் இது இதே வேலையாக போச்சு.
ஆமா, இப்போ நம்ம சனிக்கிழமை இணைஞ்சிடறோம். தவெகவுடைய தலைவர் தொடர்ந்து பிரச்சாரங்களை மேற்கொள்றாரு. இன்னைக்கு நாமக்கல் கரூர்லாம் போயிட்டு வந்திருக்காரு.
நாமக்கல்னு சொல்லுங்கள், எங்கே போனார்?
நாமக்கல் நாமக்கல் கரூர்.
நாமக்கல் போலேங்க அவர். நாமக்கல்லுக்குள்ள போனார் அவர், நாமக்கல் போலையே.
சரி சார்,
அவராக தான் நான் சொல்லலைங்க, நீங்கள் பாட்டு நான் சொன்னேன்னு போட்டு விட்றாங்க. ரீல்ஸை கட் பண்ணி நீங்கள் என் பேரை கெடுக்கிறதுக்காகவே நீங்கள் இருக்கீங்க. அவர் சொல்லியிருக்காரு, அவர் தான் நாமக்கல்னு சொல்லியிருக்காரு. நாமக்கல் போயிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
சார் டாபிக் உள்ள வந்துடும் சார்.
நாமக்கல்ல வந்து பேசுகிறாரு விரிவாக.
தமிழன் என்று சொல்லடா,
எந்த ஊருக்கு போனான்றது தானே தெரிஞ்சாதானே டாப்பிக்கே வர முடியும். நீங்கள் பாட்டு ஜம்ப் அடிச்சு அதுக்குள்ளே போனீங்கன்னா அதை முதல்ல ஒத்துக்குங்க, எந்த ஊருக்கு போனார்.
கரூர் பக்கத்துல இருக்கிற முசிறி தொட்டியம் தாண்டி இருக்கிற நாமக்கல் அந்த ஊருக்கு போயிருக்காரு.
சரி,
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இது அண்ணன் விஜயகாந்த் சொன்னாரு.
மித்த தெலுங்குக்காரன், கன்னடத்துக்காரன், மராத்தி இருங்க, மராத்திக்காரன்லாம் தலையை தொங்க போட்டு தான் தெரியும்.
அந்த வரிகளை எழுதிய
போயிருக்கீங்களா? பாம்பே போய் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இல்லை யூபிக்கு போயிருக்கீங்களா? அவங்கெல்லாம் எல்லாருமே தலையை தொங்க போட்டு தான் தெரியும். தமிழை மட்டும்தான் தலை நிமிர்ந்து போவான். அது விஜய் சொன்னதை கேட்டதுக்கப்புறம். அதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் வந்து தலையை குனிஞ்சிட்டு தான் போயிட்டு இருந்தீங்க. விஜய் சொன்னோன்னே தலையை நிமிர்ந்து நிற்பாங்க எல்லாம்.
சார் இப்போ அந்த வரிகளை எழுதிய கவிஞர் அவருக்கு வந்து தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த மணி மண்டபம் எதுவுமே நீங்களாம் செய்யலைன்னு சொல்லிட்டு அப்ப அதுல இருந்து பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்றாரு. நம்ம கடைசி வீடியோல பேசியிருப்போம், தம்பி கிட்னியை புடுங்கிறதுக்கு கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு.
தொடர்ந்து வேற எதுவும் மாற்றம் இல்லை, அதே டிஎம்கே அட்டாக்கு அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு சார். இந்த பிரச்சாரங்கள் எப்படி நீங்க பாக்குறீங்க முதல்ல?
இது எதுக்கு போய் பார்க்குறீங்கன்றதை நான் உங்களை கேட்டேன். இதை போய் பார்த்துட்டு வந்து இது ஒரு காமெடி ஷோங்க, கிரிகாலன் ஷோ மாதிரிங்க இது. புரியுதா அவனுக்கு? கூட்டத்தில் கிரிகாலன் ஷோ நடக்குது. அதுக்கு ஃப்ளைட்லாம் எடுத்து பில்டப் கொடுத்து கிரிகாலன் ஷோன்றது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அது சின்ன ஒரு செட்டு போட்டு நடத்துவாங்க. கொஞ்சம் காசு இருக்கவங்க பிரம்மாண்டமாக நடத்துவாங்க. பெரிய அளவில் ஹெலிகாப்டர் ஃப்ளைட்டெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அதுலேருந்து இறங்கி ஒரு காரில் வந்து அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸில் ஏறி இவ்வளோ பிட்ட ஸ்டூலை உடைக்கவே வேணாமே, நேரடியாக அங்கே வேண்டியது. இத்தனை வண்டியிலேயே திருச்சியில் ஒரு அழுத்த அழுத்தினா 3 மணி நேரத்தில் திருச்சி. அவர் வச்சுருக்க காருக்கெல்லாம் இந்த காரெலாம் எங்கே போய் ஓட்டுவாப்புல எனக்கு தெரில. 7 காரை 8 காரை வச்சுருக்காப்புல, இருக்கட்டும். அவர் காசில் வாங்கினது, அவர் சம்பாரிச்சு வாங்கினது இந்த ரோல்ஸ் ராய்ஸ்லாம் அதை எங்கே ஓட்டுவாப்புல? திருச்சி வரைக்கும் கூட வர முடியலன்னா அப்புறம் எதில் தாங்க அந்த காரை ஓட்ட?
சார்? அதாவது செக்யூரிட்டிலாம் இருக்காங்களே சார், அவங்களுமே அவங்க கொடுக்குற அட்வைஸ்ல தானே வர முடியும்.
சரி, எல்லாத்தையும் ஏற்றிட்டு போவோம். ரோல்ஸ் ராய்ஸில் ஏறி போக வேண்டியதான். பின்னாடி செக்யூரிட்டி வேறு பென்ட்லே கார்லாம் இருக்கா, அதில் ஏற்றி.
சரி, ஏதோ ஒண்ணு மக்களை சந்திக்க வந்துட்டார்ல, நம்ம அதுல இருந்து தானே இப்போ ஆரம்பிக்கிறோம்.
சரி, அதை பார்த்துட்டீங்க நீங்கள்.
அதுதான்
பார்த்துட்டான் பார்த்துட்டான் பார்த்துட்டான். சும்மா இல்லாமல் வேறு வீட்டில் 1000 வேலை இருக்கும் இருக்கும், அதை போய் பார்த்துருக்கீங்க.
தொடர்ந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, திமுக மேல இப்பயுமே அவர் என்ன பதிவு செய்றாருன்னா, 2026 தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறத தொடர்ந்து அழுத்தி பதிவு செய்யறாரு. நம்ம இப்ப இதுல இருந்து நம்ம என்ன அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறத நம்ம தெளிவுபடுத்தணும். அதை தான் கேட்கிறேன், ஏன் விஜய் வந்து பாஜகவை அதிமுகவை பேசலன்னு சொன்னோம், இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாரு. பேசினாலும் குத்தம்னு திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க.
எங்கே பேசிக்காரா? திமுக பற்றி அதிமுக பற்றி என்ன பேசிக்காரு?
இப்ப அதிமுக பத்தி இன்னைக்கு பேசியிருக்காரு. ஜெயலலிதா அம்மா சொன்ன எல்லாத்தையுமே வந்து மறந்துட்டு பாசிச பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கீங்க, அந்த கட்சிக்கும் நம்ம அந்த பக்கம் போக மாட்டோம் அப்படிங்கிறத, அதாவது அதிமுக கூட்டணிக்கு நான் போக மாட்டேங்கிறத விஜய் பதிவு பண்ணிட்டாரு.
வந்துட்டாரா? ஓ சரி சரி சரி, ஓகே. ஏன்னா அவங்கள அங்கே விட மாட்டாங்க. இப்போ இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து திருப்பி திருப்பி நம்ம ஒன்று சொன்னோம்னா எரிச்சல் ஆயிரும். என்னடா இவன் தான் சொன்னான்னு சொன்னான்னு சொல்லிகிட்டே இருக்கான் முன்னாடின்னு. நீங்கள் பழைய வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா தான் எனக்கு ஆதரவாக வரும். 7-8 மாதத்துக்கு முன்னாடியே செஞ்சுருக்கேன். அவங்க கட்டுப்பாட்டில் தான் அதிமுக இருக்குது. இது பிஜேபி கட்டுப்பாட்டில் அவங்க சேர விட மாட்டாங்க. எடப்பாடியார் ஆசைப்படலாம். புரியுதா? இப்போ ஒரு பொண்ணை நீங்கள் லவ் பண்ணலாம், அவங்க அப்பா விடணும் இல்லைங்க.
இல்ல அதுதான் அவர் பிரச்சாரத்து மூலமா என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க பிஜேபி கூட இருக்கனால தான் நான் உன் பக்கம் வரல, இல்லைன்னா நம்ம சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிறாப்ல.
ஏன் வாங்க வந்து தான் பாருங்களேன். இல்லை அவரை கூப்பிட்டு தான் பாருங்க. நடக்காத விஷயத்தை வந்து தான் வரமாட்டேன், இருக்க மாட்டேன், போக மாட்டேன்னா அவன் கொடுத்தா தானேங்க, இப்போ வந்தால் தானேங்க சேப்பி.
இல்ல சார், இப்ப அதுதான் இப்ப இவர் இப்ப எடுக்கிற அரசியல் சரியானதா தவெக தலைவர்?
எடப்பாடியார் வாழ்க்கையை அனாமத்தாக்கி சரிங்க, எடப்பாடியாரோட வாழ்க்கையை நாசமாக்கணுன்றது தான் உங்க நோக்கமா? அவரை இழுத்து. சரி, இது வந்து தென் மாவட்ட காதல் கதை மாதிரிங்க இது. புரியுதா? இப்போ சும்மா இருக்க பிள்ளைய லவ் பண்ணி அவங்க என்ன பண்ணால் அந்த பிள்ளையும் கொண்டு போடுவாங்க, இவனையும் கொண்டு போடுவாங்க. இப்படி தான் இருக்குது கதை. நல்லா இருக்க எடப்பாடியே கூப்பிட்ற மாதிரி இது. எடப்பாடி வாழ்க்கையும் நாசம், விஜய் வாழ்க்கையும் நாசமாக போயிடும். இது தேவையற்ற ஒரு சர்ச்சையாக அது மாறுது.
அவர் விஜய் பேசக்கூடிய சிலர் விஷயங்களை நம்ம அரசியல் ரீதியா தான் பாக்குற மாதிரி இருக்கு. இப்போ சிறுபான்மையுடைய வாக்குகள் யாருக்குங்கிற ஒரு கேள்விக்குறி 2026 இருக்கு. இப்ப ஏற்கனவே நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம வீடியோலும் பேசியிருப்போம், தொடர்ந்துமே அது பரவாயில்ல பேசப்பட்டது. என்னன்னா, சீமானுக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா அது பிஜேபிக்கு நேரடியா போற ஓட்டுன்னு சொல்லி மறைமுகமா அந்த மாதிரி போற மாதிரி பேசியிருந்தோம்.
மறைமுகமாக போகிற ஓடு
இப்போ அதே விஷயத்த விஜய் எப்படி முன்னெடுக்கிறாரு அப்படின்னா, நீங்க போடக்கூடிய திமுகவுக்கு போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் மறைமுகமா பாஜகவுக்கு தான் போகுதுங்கிறாரு. இதை வந்து நகைச்சுவையே இல்லாம நீங்க அரசியல் ரீதியா சொல்லணுங்கிறதா கருத்து.
அரசியல் ரீதியாக சொல்கிறேன்னா எப்படிங்க? அதாவது இவன் ரெண்டு பேரும் எதிரி எதிரியாக இருக்காங்க. இவனுக்கு போடுற ஓட்டு அவனுக்கு எப்படிங்க போகும்? இது எப்படின்னா ஒரு குழந்தைய கொஞ்சினது வந்து அந்த குழந்தைய கொஞ்சினதாக தான் அர்த்தமாக இருக்குமே, அது வேறு மாதிரி தப்பாக சொல்ல முடியாது. இந்த ஒரு குழந்தைய கொஞ்சிறது வந்து அவன் ஹீரோயினாக இருக்க அந்த அக்காவை கொஞ்சிற மாதிரின்னு எப்படி சொல்லுவோம்? இந்த குழந்தைக்கு அந்த அக்காவுக்கு என்ன சொல்லும்? ஒரு அக்கா தங்கச்சி இருக்காங்க, அந்த பொண்ணுக்கு 18 வயசு ஆயிடுச்சு. அதோட தங்கச்சிக்கு வந்து என்ன 3 வயசு ஆகுது, குழந்தை, அழகான குழந்தை. இதை கொஞ்ச நாள் இல்லை இல்லை இவங்க அவன் அக்காவை தான் கொஞ்சினான், குழந்தைய கொஞ்சினேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் இது. எப்படி இப்போ திமுகவுக்கு போடுற ஓட்டு எப்படி பிஜேபிக்கு போகும்?
சார் அதுதான் மறைமுக கள்ள கூட்டணி வச்சிருக்காங்கிறத தெளிவுபடுத்துறாருல.
அவரா?
அப்ப அந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
சரி, யோசிச்சு என்ன பண்ண போறீங்க இப்போ?
இல்ல மாற்றம் வருங்கிறாரு அவர் நினைக்கிறாருல்ல.
என்ன என்ன அதாவது சிறுபான்மையினருக்கு வந்து ஓட்டு போடும்போது ஞாபகம் வரும்.
இப்ப சிறுபான்மையினர் வாக்குகளை வாங்கலாம்.
பழைய ரஜினி படம்லாம் பார்த்துருக்கீங்களா? அதாவது ஒரு வில்லனை பழிவாங்க கடைசியில் போவாங்க. போகும்போது பழைய ஃப்ளாஷ்பேக்லாம் நெகட்டிவில் போடுவாங்க தெரியுமா? பழைய கொலைகள், இந்த மாதிரி பண்ணது போனது, இது பூரா ஞாபகத்து வரும். சிறுபான்மையினருக்கு பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, சர்வதேச அளவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, பாலஸ்தீனத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏன்னா இதுக்கெல்லாம் யார் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சம்பவத்துக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது கண் முன்னாடி வந்துட்டு போகும்ல. அது எப்படி அவ்வளோ துணிச்சலாக விஜய் ஓட்டு போடுறேன்?
சார் இப்போ கொள்கை ரீதியா சில சிறுபான்மைகள் போட மாட்டாங்க. பட் ஆர்வ ரீதியா வந்து நம்ம விஜய்க்கு வாக்களிச்சாலும் வாக்களிச்சுட்டாங்கன்னா இப்ப அந்த வாக்குகளை வந்து சிதைக்கிறது தானே அந்த பாஜக பண்ற வேலையான்னு நான் கேட்கிறேன்.
அவன் நான் வாழ்க்கை நாசம் தான், சிதைக்கிறதுல வாழ்க்கை நாசம் தாங்க. ஒட்டுமொத்த சமூக நாசமாக போயிடும். சிறுபான்மையின் சமூகத்துக்குடைய ஒரே பாதுகாவலனா யார் இருக்கா? உங்களுக்கே தெரியும்ல, இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது மாற்றி போட்டால் குடும்பம் குல நாசமாக போயிடும்ல. அதுதானே இப்போ உள்ள நிலைமையாக இப்போ இருக்க சூழ்நிலையில். அகில இந்திய அளவில் ராகுலும் இங்கே ஸ்டேட்டில் திமுகவும் மு க ஸ்டாலினும் இல்லைன்னா,
இல்லை சார், இப்போ நமக்கு நான் என்ன ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னா, டிஎம்கே பிஜேபி மறைமுக கூட்டணியிலேருந்து மாநாடுலேருந்து இப்போ வரைக்குமே அவர் பேசுறாரு, இனி வரும் காலங்கள்லையும் அதுதான் பேசுவார். இப்போ அப்படி என்ன டிஎம்கே பிஜேபி மறைமுக கூட்டணியில இருக்காங்க?
இல்லை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒருத்தர் வந்து மீம்ஸ் எல்லாம் போட்டாங்க, யாரா இவரு அப்படின்னு ஒரு மீம்ஸு. அந்த மீம்ஸில் வந்து திமுக அது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஸ்டாலின்கிட்ட போய் மனு கொடுத்தது இந்த தம்பி, திமுக ஆட்சியில் ஏன்ட்ட வந்து மனு கொடுக்குது இந்த தம்பின்னு ஒரு சிறுபான்மை கட்சி தலைவர் சொல்கிறாங்க. யாரா இவர், இவர் நமக்கே பார்க்கணும் போல இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை, இப்போ அந்த கட்சி திருப்பி எதுக்கு அங்கேயே இருக்க வேண்டியதானே? ஏடிஎம்கேல மாநாடுலாம் போட்டிங்கல்ல, பெரிய அளவில் வசூல் பண்ணீங்க, பிரம்மாண்டமான மாநாடு போட்டீங்க, எடப்பாடியோட தான் இருக்குது. எதுக்கு அங்கேருந்து பிடிங்கிட்டு வந்தீங்க? இப்போ கடைசியாக யூடியூப் சேனல் ஆரம்பித்து எனக்கு எதிராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஐயோ, அரசியல் நடத்துங்கன்னா ஏன் அராஜகம் பண்ணுறீங்க? யாரோ ஒருத்தர், நம்ம ஒரு மூத்த அரசியல்வாதி இருக்கார், முஸ்லீம் இஸ்லாமிய அவர் மூத்த அரசியல்வாதி. அவர்கிட்ட போய் எனக்கு எதிராக பேட்டி எடுத்து போடுறாங்க. எனக்கு எதிராக நீங்கள் பேட்டி போட்டு உங்களுக்கு என்ன ஆக போகுது? போனீங்களா அங்கே போய் நாசமாக போய் தான் வந்தீங்க. அதுக்காக உங்கள் வன்மத்தை தீர்க்கிறதுக்கு நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்து நான் தானே கிடச்சேன் அப்படின்ற மாதிரி தான் அவரோட எண்ணங்கள்லாம் குருவி குருவி போய் கடைசியில் குருவி கூட மாறிடும். அதனால் சிறுபான்மையினர் உண்மையான மக்களுக்கு தெரியும் இந்த அரசியல் சூழலில், ஏன்னா யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்றது. வாக்குன்றது இந்த இந்தியாவில் சிறுபான்மையினர் மக்களை பொறுத்தளவுக்கு அவர்கள் மட்டும்தான் ஓரளவுக்கு தெளிவாக இருக்காங்க, அரசியல் தெரிந்து வச்சுருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வாக்களித்தா இப்படி ஆகும், அவங்களுக்கு வாக்களித்தா இப்படி ஆகுன்றது அவர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அதனால் அப்படியெல்லாம் போயிட மாட்டாங்க. சின்ன பையன் வீட்டில் இருக்க பையன் வேணால் ஏதாவது பண்ணிடுவாங்க.
இல்லை சார், அவங்க அப்படி போயிட மாட்டாங்க, ரைட்டு. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த மெச்சூரிட்டியான பாலிடிக்ஸை விஜய் நம்ம நகைச்சுவாக எடுத்துக்கிட்டாலும் இதுல இருக்கக்கூடிய இது இல்லை, அதுதான் சொல்ல வரேன்.
நகைச்சுவை இல்லை, சீரியஸாக சொல்கிறேன்.
இப்போ சில சில கொள்கைகளை இப்போ நீங்க சொல்ற மாதிரி வந்து தொண்டர்கள் வந்து அரசியல ஞானம் இல்லை, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் படிகள் வராங்க.
சிறுபான்மையினருக்கு தெரியும் நல்லா யாருக்கு ஓட்டு போட்டால் என்ன ஆகும்னு தெரியும்.
இப்போ அவங்கள்ட்ட ஸ்டார்டிங்லேயே வந்து டிஎம்கே பிஜேபி ஒரு மறைமுக கூட்டணி, கள்ள கூட்டணி அப்படிங்கிற பேசுறப்ப அது எப்படி மாறுங்கிறதுன்னு நமக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இது எந்த நோக்கத்துல இருந்து விஜய் பிரச்சாரம் பண்றாருங்கிறேன்.
புதுசாலாம் விஜய்க்கு ஆள் சேர மாட்டாங்க, சின்ன குழந்தைங்க தான் இருக்குது. பார்த்தீங்களா ஃபோட்டோ வேணால் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த லைவ் வீடியோ க்ளோஸ்அப் எடுத்து பாருங்கள், எல்லாம் குழந்தைங்க 13. இந்த திமுக அரசு வேஸ்ட்டுங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை தொழிலாளர்களை ஒழிச்சாங்க. தொழிலுக்கு மட்டும்தான் குழந்தையை பயன்படுத்தணும் இல்லை, இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இது ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்குன்னு தெரியல. யூடியூப்பில் கூட it is not made for கிட்ஸ்ன்னு போட்டிங்கன்னா தான் மானிட்டைஸ் ஆகும். யூடியூப்காரனுக்கு இருக்க கூட அந்த திமுக அரசுக்கு இல்லை. எப்படா குழந்தைகளை கூப்பிட்டு வரீங்கன்னு சொல்லி எங்களை முதல்ல பிடிச்சி தட்டி இது பண்ணாமல் வழக்கு போடாமல் பூரா குழந்தைகளாக தாங்க இருக்குது. சித்திரத்துள்ளா கூப்பிட்டு வந்து தோலில் காட்டுவாங்க இல்லை, அந்த மாதிரி வராங்க. எதுக்கு குழந்தைகளை கூப்பிட்டு வராங்கன்னு தெரியல. எத்தனை பேர் மயக்கம் போட்டு விட்டுருக்காங்க
ஒரு 15 பேர் மயக்கம் போட்டாங்க, 5 பேர் சீரியஸ்ன்னாங்க.
இது இருக்காங்க. இதெல்லாம் வந்து குழந்தைங்க போன வந்தவன்லாம் கூப்பிட்டு வந்து மணிக்கணக்காக நாள் கணக்காக வந்து நிற்கிறேன்றான். ஒரு சின்ன பையன்லாம் பேட்டி கொடுத்துருக்கான், குழந்தை பையன் 12 வயசு தான் இருக்கு, நைட்லேருந்து இங்கே தான் இருக்கேன்றான். ஏன்னா யார் எப்படி வீட்டில் சொல்லாமல் வந்தாங்க என்ன ஏதுன்றதே தெரியல. இப்போ இதுக்கெல்லாம் புஷியானதை தான் தூக்கி பொடா சட்டத்தில்.
அதே போல ஒரு சில மாவட்டங்களுக்கு இப்போ போக போக அந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை பத்தி பேசுறாரு. இப்போ நாமக்கல்ல வந்து திமுக எம்எல்ஏவுடைய அந்த
அது வந்து நீங்கள் கேட்ட பாடல் ஸ்டைலுங்க. ஒரு இப்போ 1990களில் வந்து சன் டிவியில் நீங்கள் கேட்ட பாடல் சாரதி தெரியுமா உங்களுக்கு? அதை பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்க. அதில் தான் ஒரு ப்ரோமோ போடுவாங்க. இப்போ வந்து என்னன்னா, ஊட்டி நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஊட்டியில் இருக்கோம் அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு சார்ஜாக போடுவாங்க. ஊட்டி வந்து எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது, இதில் மலர் தோட்டம் இருக்குது அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் அந்த ஊட்டியை பற்றி டீட்டெயில் பண்ணிவிட்டு டக்குன்னு மைக்கை போடுவாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும், நீங்கள் யார், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் பிரச்சனை என்ன, இவங்க உங்கள் மனைவியா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு பாட்டு போடுவாங்க. அதை பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் போய் அந்த ஊருக்காரன், அதாவது இப்போ நாமக்கல்காரனுக்கு போய் மெட்ராஸை பற்றி சென்னையை பற்றி சொன்னீங்கன்னா அவன் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவான். தெரியல தெரியாத விஜய் சொல்கிறார். நாமக்கல்காரன்ட்ட போய் நாமக்கல்லே பற்றி இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, இருக்கா அப்படின்னு அந்த இதில் சொல்லுவாங்க. வடிவேல் ரேஷன் கார்டு கொண்டு போய் ஜாதகம் பார்க்க போவோம் பாருங்க. நீ போன வாரம் கூட 1 கிலோ 5 கிலோ அரிசி 3 கிலோ பருப்பு வாங்கியிருக்கேன்னு கரெக்டாக எப்படி கரெக்டாக சொல்கிறீங்கன்ற மாதிரி இருக்கு. நாமக்கல்லுக்காரனுக்கு முட்டை விற்கிறது தெரியாதாங்க. அது நாமக்கல்லே போய் நீங்கள் பேசி என்னங்க பண்ண?
சார், அவர் விவசாயிகளுக்காக ஆதரவு பண்றாரு, தொழிலாளர்களுக்காக.
அவங்களுக்கு விவசாயிக்கு விவசாயத்தை பற்றி தெரியாது, இவர் போய் சொல்லி தான் தெரியுமா இவருக்கு விவசாயத்தை செடி எப்படி தப்புன்னு இல்லைங்க.
எது பேசினாலும் தப்புனா அவர் என்னதான் சார் பேசுவார்?
நீங்கள் நாமக்கல்ல போய் அவங்க வேற ஏதாவது சொன்னீங்கன்னா அப்புறம் புது ஐடியா கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, முட்டை தொழிலை விட்டுருங்க, கொட்டை தொழில் பண்ணுங்க, அதாவது காப்பி கொட்டை தொழில் பண்ணுங்க அப்படின்னு எதையாவது சொல்லி புது ஐடியா கொடுத்தா பரவாயில்ல. புரியுதா உங்களுக்கு? முட்டை வைக்கிறேன் போய் முட்டை தொழிலை பற்றி இவரே சொல்கிறேன்னா அவங்க தெரியாத காலங்காலமாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு 5 கோடி முட்டையை வந்து ஐஸில் வைக்கிறாராம். என்னென்னமோ சொல்கிறாப்புலங்க, என்னன்னே புரிய மாட்டேங்குது.
இல்ல, அதே போல இப்ப அதிமுக ஜெயலலிதா வந்து அம்மா அம்மான்னு மூச்சுக்கு 300 முறை சொன்னாலாம் பத்தாது. அதே போல பாஜக வந்து தமிழ்நாடு நீட்டுக்கு என்ன பண்ணுச்சு, நீட்டை விலக்கிருச்சா பாஜக, தமிழ்நாட்டுக்கு பாஜக என்ன பண்ணாங்கிறது பேசினாரு ஆர்வமா. திடீர்னு பார்த்தா அதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. இப்படிலாம் வந்து அதிமுகவுடைய தொண்டர்கள் வேதனைப்படுறாங்க, இதை சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் வேதனைப்படுறாருங்கிறாங்க. இப்ப இவரோட ஸ்டாண்ட் என்னதாங்கிறது கூட ஒரு விஷயமா தெரிய மாட்டேங்குது.
அவர் ஸ்டாண்டு ஒன்றும் கிடையாது, என்ன சைக்கிள் ஸ்டாண்டா?
ஆமாங்க, நீட்டுக்கு வந்து பாஜக ஒண்ணும் செய்யல, அது தெளிவா சொல்ல வேண்டியதானே.
அதை தாங்க அடுத்தவன் தோட ஆட்டையை பிடிச்சி மிட்டாயை கொடுத்து தோட ஆட்டையை போடுறது. அதிமுக காரன் மேலே இவர் ரொம்ப பாசமாக இருக்கார் மாதிரி. அதான் அவங்க கட்சியில் அவங்க பார்த்துக்குவாங்க. அதிமுக காரங்க ஒரு பாசமாக இருக்கார், பிஜேபிக்காரன் மேலே பாசமாக இருக்காப்புல, சொந்த கட்சிக்காரன் மேலே பாசமாக இல்லை. அவன் பூரா மயக்கப்பட்டு விழுந்து சாகிறான், பைக்கில் விழுந்து சாகிறான்.
ம்
முதல்ல தவெக தொண்டனுக்கு என்ன சொல்லணுமோ அது சொல்லணும்ல. இப்போ என்னென்னா அதிமுக தொண்டர் இழுக்க பார்க்குறாரு.
ம் சார், அதே போல மருத்துவ வசதிகள் வந்து தொடர்ந்து இல்லைங்கிற ஒரு புகாரை விஜய் சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், ஒன்றுமே இல்லை இல்லை நீங்கள் வேறு மெடிக்கல் ஷாப்லாம் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்களா? இது இவங்க பூராமே எங்கேருந்து வராங்கன்னே தெரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளே இருந்தால் அதெல்லாம் தெரியாதுங்க. இப்போ விஜய்க்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாப்புல, டாக்டர் வீட்டில் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா அதுக்குள்ளே ஃபீஸு கொடுக்கறனால வெளியில் ஹாஸ்பிட்டல் இல்லை போலன்னு தான் அவருக்கு நினச்சிட்டு இருப்பார்.
அவர் வர பாதையெல்லாம் மருத்துவ வசதிகளே இல்லாத பாதை.
அதான் இப்போ ஹைவே ரோட்டில் மருத்துவமனை நாங்கள் பிராந்தி கடையே பார்க்க முடியாது, புரியுதா? ஹைவேஸ் ரோடு வந்து மக்கள் இப்போ வேகமாக போகிறதுக்கு போட்டிருக்காங்க, அதில் வந்து மருத்துவமனையாக கட்டி வச்சுருப்பானா? ஒவ்வொரு டோல்கேட்லேயும் ஒரு ஹாஸ்பிட்டலு கட்டி வச்சுருப்பான்னு நினைக்கிறாரு. என்ன அவருக்கு வெளியே இப்போ தாங்க வராரு வெளியே. நான் தான் சொன்னேன்ல, சின்ன தம்பி குஷ்புவும்
இல்லை சார், இப்ப வராரு, முன்ன இருந்ததுக்கு இப்ப மாற்றம் இருக்குல்ல, இப்ப அரசியல்ல ஒரு மாற்றத்தை காட்டுறாருல.
சின்ன தம்பி படம் பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? பார்த்துருப்பீங்க எப்படியாவது சைடில் இந்த இதனால டிவியில் கூட பார்த்து. அதில் என்னென்னா குஷ்பு வெளியில் வந்து தண்ணி தொட்டியெல்லாம் அப்போ தான் பார்ப்பான். கிராமத்துக்காரங்க பார்ப்பாங்க, மூதேவி நம்ம இதில் தான் குளிச்சுக்கிட்டு இருக்கோம் டெய்லி, இதில் தான் டெய்லி புழங்கிட்டு இருக்கோம், இது முத முதல்ல பார்த்த உடனே கொண்டாடும். பார்த்துருக்கீங்களா? காக்காயெல்லாம் அப்போ தாங்க பார்த்து குஷ்பு சந்தோஷப்படும். பார்த்தீங்களா? இந்த படத்தில் காக்காயே பார்த்துருக்காதுங்க. பறவைகள் பறக்குதுன்னு சொல்லி பார்க்கும், தண்ணியில் விளாடுவோம், கிளி அது.
பொத்தி வளைச்ச கிளி சார் அது.
அதே மாதிரி தான் இது. இது எலி, அரண்மனை பொறுத்த கிளி இது. ஏன்னா அது பெண்ணு, இது ஆண், அவ்வளோதான். எலின்னு இல்லை புலின்னு கூட வச்சுங்க.
இப்போ உதயநிதி கூட அதை மறைமுகமா விமர்சிச்சுட்டாரு. நான் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வர தலைவர் இல்லை, நான் வாரத்துக்கு 4-5 நாட்கள் மக்களோட இருக்கக்கூடிய வெளியூட்டில் போய் பயணிக்கக்கூடிய ஒரு தலைவருங்கிறத விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, திமுக தரப்புல இப்ப இவர் இந்த மாதிரி பேசினாலும் விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு இருந்த திமுக கூட இப்ப செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்திருக்காங்கல்ல, அப்போ அது மாற்றம் தானே தவெகவுக்கு?
நிச்சயம் மாற்றம் தான். அதில் மாற்றம் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. இது மாற்றம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பேசியிருக்காங்க, பேசாதவங்க பேசினாங்கும் போதும் நிச்சயம் மாற்றம் தான்.
அதுதான் சார் கேட்குறேன். அப்ப அரசியல் ஒரு ஒரு ஒரு
நீங்கள் நினைக்கிற மாற்றம் வராது.
அதுதான் கேட்கறேன்.
புரியுதா உங்களுக்கு? இதுதான், அதாவது பருத்தி மூட்டையில் குடோனில் இருந்த பருத்தி மூட்டையை தூக்கி வெளியில் வைக்கிறாங்க, அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? இது பெரிய மாற்றம் சொல்லி.
இப்போ கரூர்ல வந்து செந்தில் பாலாஜியை பத்தி பேசுவாரு. செந்தில் பாலாஜியை பத்தி முதல்வர் ஏற்கனவே ஒரு குறை சொல்லியிருந்தார் பாருங்க, அசோக்கையா. அந்த வீடியோ வந்து வைரல் ஆச்சு. தொடர்ந்து இப்ப அதை பத்தி பேசி
அது எல்லாருக்கும் தெரிஞ்சு, இவர் என்ன சொல்கிறது? எல்லாருக்கும் தெரிஞ்சதை சொல்லக்கூடாதுங்க, தெரியாத விஷயத்தை சொல்கிறவங்க அரசியல் தலைவர்.
இல்ல சார், அவர் என்ன சொல்றாருன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதெல்லாம் நீங்க எப்படி மாத்த போறீங்கன்னு சொல்லிட்டு அதே அவரே சொல்றாப்ல. நீங்க நம்ம வீடியோ எல்லாம் பாப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவரே பார்த்து அவரே அந்த கூட்டத்தை பார்த்து தாங்க அதை சொல்லியிருப்பார். இந்த பாருங்க, இவ்வளோ பிள்ளைங்க நிற்கிது, இடிச்சுக்கிட்டு பாதுகாப்பு இல்லாமல் அந்த பிள்ளைங்க மயங்கி விழுந்துக்கிட்டு இருக்கு.
எல்லா வீடியோவும் வாட்ச் பண்றாங்க போல சார். அதான் எல்லா வீடியோவும் வாட்ச் பண்றாங்க போல. கரெக்டா சில விஷயங்களை சொல்றாரு. என்னதான் புதுசா நீங்க சொல்ல போறீங்க, சொன்னதே சொல்றீங்கன்னு தானே அதையும் அவரே சொல்லிக்கிறாரு. நான் அதை செயல்ல படுத்துவேங்கிறாப்ல, அவரு சொல்லு இல்லாம செயல்ல செய்வேங்கிறாப்ல.
அதாவது இப்போ பெண்களுக்கு பாதுகாப்புன்ற ஒரு விஷயம் சொல்கிறேங்க. ஒரு பிள்ளை காலேஜ் படிக்குது, ஃபஸ்ட் இயர், அதுக்கு 16 17 வயசு தான் ஆகுது. அது பாட்டு காலேஜுக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வந்த இந்த பிள்ளைய இங்கே வர வச்சு கூட்டத்தில் நிற்க வச்சு மயக்க போட்டு சாகிற நிலைமை கிடக்குது. இதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது. வீட்டுக்குள்ளே இருந்த பிள்ளைய வர வச்சு கூட்டத்தில் வெயிலில் நிற்க வச்சு மயங்க போட வச்சு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க பாருங்க. இதுதான் பாதுகாப்பற்ற தன்மை. குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் விஜய்னால பாதுகாப்பு இல்லாமல் போகிறது இதுதான் உண்மையை தவிர வேறு என்ன பாதுகாப்பு இல்லாமல்.
அதே போல நான் 2-3 வாரங்களா பார்த்தேன், என்னடா இது இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனா நான் இப்ப நான் முடிவு பண்ணிட்டேன், ஒரு கை பார்த்தரலாம், என்ன இன்னும் என்ன நம்புறீங்கல்ல நீங்களா?
ரெண்டு கை பார்க்க வேண்டியது. அவர் வந்து
அவர் சொல்றாரு, இன்னும் என்ன நம்புறீங்கல்ல, அப்ப நான் ஒரு கை பார்த்தரலாம் இந்த 2026 அப்படிங்கிற இந்த இல்லை சார் அப்படிங்கிற ஆக்ரோஷமா பேசுறாரு சார்.
யார் நம்புறா? சின்ன குழந்தைங்க நம்பு. புரியுதா அவனுக்கு? சின்ன குழந்தைங்க வந்து என்ன பண்ணுன்னா, ஒரு விஷயம் கேளுங்க, அந்த சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுன்னா அந்த சக்திமானை பார்த்துன்னு தான் ஆவேசமாக இருக்கும்.
அவரு ஆக்ரோஷமா பேசுறாரு.
புரியுதா அவங்களுக்கு? சக்திமானை பார்த்தா விஜயை விட சக்திமானுக்கு பவர் ஜாஸ்தி தெரியுமா உங்களுக்கு? இப்போ நீங்கள் விஜய் பவர் ஜாஸ்தியா, இவ வேறு யாராவது ஒருத்தர் ஜாஸ்தியா, எடப்பாடி ஜாஸ்தியான்னீங்கன்னா விஜய்ன்னு சொல்லுவாங்க. விஜய் பெரியாளா சக்திமான் பெரியாளான்னா சக்திமான் பெரியாளுன்னு சொல்லிடுவீங்க. அப்புறம் இன்னொரு ஜெய் பீமா, இந்த ஜெய் பீம்ன்ற என்னது சோட்டா பீம், சோட்டா பீம்னு ஒரு கேரக்டர்.
சோட்டா பீம்,
பிள்ளைங்கிட்ட போய் வந்து இது பெருசா அது பெருசானா சோட்டா பீம் தான் பெருசு, விஜய் பெருசா. கடைசியில் சோட்டா பீமை வந்து டம்மியாக விலைக்கு சுயேட்சையாக நிற்க வச்சாங்கன்னு வச்சுங்களேன், சோட்டா ஜீம் வச்சு சோட்டா பீம் ஓட சிம்பிளில் நிற்க வச்சா அது அதிக ஓட்டம் வாங்கிட்டு போயிடும்.
சோட்டா பீம் சார். சார் இப்போ அதுதான் சொல்றாரு, கொள்கை மோசடி செய்த குடும்ப ஆட்சியில இருக்கக்கூடிய திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டிங்கிறத ஒரு இடத்துல தெளிவுபடுத்துறாரு. அது சொல்லும் போதே வந்து திமுக தவெகவுடைய ஆட்சி வேணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. நம்ம அமைப்போங்கிறத உறுதியா சொல்றாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப இவ்வளவு நாள் வந்த விமர்சனங்களை தாண்டி இப்போ ஓரளவுக்கு மெச்சூரிட்டி ஆகுறாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது. இல்லை இந்த கூட்டம் அரசியல் கூட்டம் தானா?
அதாவது மெச்சூரிட்டி யாருன்னா, நீங்கள் ஒரு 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 குழந்தை வந்து 3 வயசு 4 வயசில் நல்லா பேசுதுன்றக்கா மெச்சூரிட்டி ஆக 15 வயசு ஆகணும். இந்த 14 15 வயசு ஆனால் தான் பருவமடையும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதனால் இன்னும் காலம் இருக்குது. இன்னும் 2 எலெக்ஷன் கழிச்சு தான் அவர் மெச்சூரிட்டி ஆவார். இப்போ வரப்போகிற 2026, அதுக்கடுத்து 31, அதுக்கடுத்து 36, 36ல் மெச்சூரிட்டியாக இருப்பார். ஒரு பழுத்த அரசியல்வாதியாக எது இருக்கோ இல்லையோ இவர் அப்போ தான் மெச்சூரிட்டி ஆவார், இப்போ ஆக மாட்டார்.
அப்ப திமுக இருக்காதுல்ல, அப்ப திமுக இருக்காதுல்ல. இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.